இன்னும் ஒரு இனிய காலை பொழுதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் அனுதினமும் தேவனுடன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கின்றேன். அன்பானவர்களே, இன்றைய காலை பொழுது எப்படியாக இருக்கிறது? சமாதானமான காலை பொழுதாக இருக்கிறதா? எங்கள் அனைவருக்குமே வாழ்க்கையிலே சமாதானம் தேவை. நாங்கள் வாழ்கின்ற சமூகத்திலே சமாதானம் தேவை. நம்முடைய நாட்டிலே சமாதானம் தேவை. ஆனால் சமாதானம் என்பது எங்கோ எப்படியோ உருவாகிற ஒன்றல்ல. அந்த சமாதானத்தை உருவாக்குகிற பங்கிலே நாங்கள் எல்லாரும் ஒரு பங்கை வகிக்க வேண்டும். தனிப்பட்ட விதத்திலே ஒவ்வொரு நபர்களுக்குள்ளும் சமாதானம் இருக்கும் பொழுது குடும்பம் சமாதானமாயிருக்கும், சமூகம் சமாதானமாயிருக்கும், நாடு சமாதானமாயிருக்கும். ஆனால் அநேகமான வேளைகளிலே இந்த சமாதானம் நம்மிடத்திலே இருந்து அற்று போய் தூரமாய் போய்விடுகிறது. இதற்கு ஒரு காரணம் என்ன? கடுமையான வார்த்தைகள். நம்மை விரோதித்து நமக்கு அநியாயம் செய்து நம்மை பிரச்சனைக்கு மாட்டிவிட்ட ஒருவர் முன்னே வரும்பொழுது அவரோடு அன்பாக நாங்கள் பேச முடியுமா? அநேகர் என்ன செய்கிறார்கள்? அன்பாக பேசாவிட்டாலும் அல்லது அவர்களோடு வாக்குவாதம் பண்ணாவிட்டாலும் அவர்களுடைய மனதை புண்படுத்துகிற விதமாய், குத்துகிற விதமாய் ஏதோ ஒரு காரியத்தை மற்றவர்களுக்கு சொல்லுவது போல் சொல்லிவிடுவது, அல்லது அவருக்கு சொல்வதை நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்லி அவரை குத்தி காட்டுவது. இப்படியான காரியங்கள் மூலமாய் அந்த விரோதம் தொடர்கிறது, சமாதானமோ அற்றுப்போய் விடுகிறது. குடும்பங்களிலே கூட அப்படித்தான். ஒரு சில வார்த்தைகளிலாலே முடிக்கப்பட வேண்டிய சமாதானம் என்கிற ஒரு காரியம், அந்த வார்த்தைகளை பேசாது ஒருவருக்கொருவர் எதிரும் புதிருமாக நடக்கிறதுனாலே பெரிய பகையாக, பெரிய பிளவாக மாறிவிடுகிறதை நாங்கள் காண்கின்றோம். வேதாகமத்திலே யோசேப்பு என்கிற ஒரு வாலிபன் இருந்தான். அவனுடைய சிறு வயதிலே அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவனை அடித்து துன்புறுத்தி அவனை ஒரு அடிமையாக வியாபாரிகளுக்கு விற்றுவிட்டார்கள். அவனோ வேறொரு நாட்டிற்கு சென்று அந்த நாட்டிலே அநேக பாடுகள் பிரச்சனைகள் மத்தியிலும் ஆண்டவரோடு ஐக்கியம் உள்ளவனாக இருந்ததினாலே, உண்மையும் நேர்மையும் உள்ளவனாக இருந்ததினாலே அந்த நாட்டுக்கே அதிபதியாக மாறினான். ஒரு காலத்திலே இவனுடைய சகோதரர்கள் பஞ்சத்தினாலே அடிபட்டு பெரிய துன்பத்தோடு வேதனையோடு அந்த நாட்டிற்கு உணவு கொள்ளும்படி செல்கிறார்கள். தங்களால் விற்கப்பட்டு தங்களால் துன்புறுத்தப்பட்ட அதே சகோதரனிடத்திலே போய் அண்ணன்மாராகிய இவர்கள் நிற்கிறார்கள்.
அந்த வேளையிலே அவன் அன்பான வார்த்தையை பேசி, நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு மாத்திரமல்ல குடும்பம் முழுவதுக்கும் நான் உண்ணத் தருவேன், நீர் எங்களோடு வந்து நீங்கள் அனைவரும் இருக்கலாம் என்று அவர்களுக்கு அன்பான வார்த்தை பேசி அவர்கள் அனைவரையும் அரவணைக்கிறதை நாங்கள் காண்கின்றோம். அவனுடைய முதிர் வயதிலே அவர்கள் குடும்பமாய் ஐக்கியமாய் இந்த காரியங்களை நினைத்து சந்தோஷமாய் அவர்கள் வாழ்ந்ததை நாங்கள் வேதாகமத்திலே காண்கிறோம். அன்பான வார்த்தை அனைத்து பகைகளையும் அனைத்து கசப்பையும் நீக்கி சமாதானத்தை சந்தோஷத்தை உண்டாக்குகிறதாக இருக்கிறது. அன்பானவர்களே, அநேகமான வேளையிலே முதலாளிமார் என்ன நினைக்கிறார்கள்? தொழிலாளிமாரோடு வேலை செய்வோரோடு அன்பாய் இரக்கமாய் நடந்து கொண்டால் வேலை வாங்க முடியாது என்கிற எண்ணத்தோடு அவர்களோடு கடுமையாக வேலை வாங்குகிறதையும் நடந்து கொள்ளுகிறதையும் பேசுகிறதையும் நாங்கள் காண்கின்றோம். அது உண்மை அல்ல. அன்பினாலே சாதிக்க முடியாத காரியம் எதுவும் இல்லை. வேதாகமத்திலே சொல்லப்படுகிறது, இந்த உலகத்திலே எந்த காரியங்கள் எவ்வளவு காரியங்கள் இருந்தாலும் அன்பு இல்லை என்று சொன்னால் நம்மிடத்திலே ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிறது. ஆண்டவராகிய Jesus Christ சுற்றிலும் இருக்கிறவர்கள் மூலமாக, அவர் நேசித்த மக்கள் மூலமாக, அவர் உதவி செய்த மக்கள் மூலமாக, அவர் சுகப்படுத்தின மக்கள் மூலமாக, எந்த மக்களுக்காக அவர் வந்தாரோ அதே மக்கள் அவரை துன்புறுத்தி, வேதனைப்படுத்தி, அவமானப்படுத்தி எத்தனையோ காரியங்களை செய்த பொழுதும் அவர் அவர்களை நேசித்தார், அன்பு செய்தார். எப்பொழுதும் கடுமையான வார்த்தை அவர் வாயிலே இருந்து வரவே இல்லை. அவர் சொன்னார், உங்களைப் போல பிறரையும் நேசியுங்கள், அன்பு செய்யுங்கள் என்று. அன்பானவர்களே, இந்த நாளிலே அதை நாம் நம்முடைய மனதிலே நிறுத்தி பகையை மறந்து சமாதானத்தை விரும்புகிற நாங்கள் முதலாவது சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக மாறுவோமா? குடும்பத்திலே, சமூகத்திலே, வேலை தளத்திலே, உறவுகள் மத்தியிலே இன்றிலிருந்து சமாதானத்தை உண்டு பண்ணுகிற மக்களாக தேவன்தாமே நம்மை மாற்றுவாராக. நாங்கள் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பிதாவே, இந்த வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் குடும்பத்திலே, உறவுகளிலே, சமூகத்திலே சமாதானம் இல்லாமல் பகையோடு, கசப்போடு, பிரச்சனைகளோடு இருப்பார்களானால் நீர் அவர்களுடைய உள்ளத்தை மாற்றி அன்பு செய்யவும் சமாதானத்தோடு வாழவும் சமாதானத்தை உண்டு பண்ணுகிற மக்களாக அவர்கள் மாறவும் இந்த நாளிலே அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்திலே ஜெபம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சமாதானம் நிறைந்த நாளாக அமைய தேவன்தாமே கிருபை செய்வாராக.